Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல கோமதி சக்கரம் மரம் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன், கோமதி சக்கரமும் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இது இன்னைக்கு நேற்று பதிவு பண்ணது கிடையாதுங்க. இது சில வருடங்களுக்கு முன்னாடி நான் gomathychakram அப்படின்றதையும் gomathychakram மரம் அப்படின்றதையும் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இது இந்த கோமதி சக்கரத்தினுடைய பலன்கள் என்ன, கோமதி சக்கர மரத்தினுடைய பலன்கள் என்ன, இதெல்லாம் வந்து நீங்க கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆஹ் இது காணொலி பழைய காணொலி இருக்கு, இருந்தாலும் அதை எடுத்து பார்க்கணும் அப்படின்னும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக அந்த பழைய காணொலி லிங்கையும் இந்த வீடியோல கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன். இந்த காணொலியில கூடுதல் தகவல்களோட நீங்க gomathychakram மற்றும் gomathychakram மரத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த gomathychakram அப்படிங்கிறது ஆஹ் பல பல அளவுகள்ல இருக்கு, நிறைய அளவுகள்ல இருக்கு. ஆஹ் எந்த அளவுல நம்ம வீட்டுல வச்சாலுமே சிறப்பு தான். அது நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்ல நல்லா உள்ளங்கை அளவுக்கு பெருசா இந்த gomathychakram அப்படிங்கிறது பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அது ஒரு சக்கரம் வீட்டுல வச்சாலும் அவ்வளவு திவ்யமா இருக்கும் நம்மளுடைய பூஜை அறை. நான் அதை பல வருடங்களா பூஜையில வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், பலனும் அடைஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி கோமதி சக்கரம் மரம் இதையும் நம்மளுடைய பூஜை அறையில நான் வச்சிருக்கேன். இது பல வருடங்களா நான் வச்சு வழிபாடும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பெரிய வழிபாட்டு முறைகள்லாம் கிடையாதுங்க. தினம் ஏதாவது ஒரு நிவேதனம், ஒரு தூப தீப ஆராதனை, கையெடுத்து கும்பிட வேண்டியதுதான். கோமதி சக்கராய நமக, அவ்வளவுதான் அந்த சுவாமிக்கான மந்திரம். இந்த gomathychakram எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மகாவிஷ்ணுவினுடைய திருக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை ஒத்து இருக்கும். அந்த சுதர்சன சக்கரத்தை பார்க்குற மாதிரியே இந்த gomathychakram அப்படின்றதும் இருக்கும். அந்த சுழி இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுழி தான் நம்முடைய பிறப்பு இறப்பு இதையெல்லாம் வந்து நினைவுபடுத்தக்கூடியது. மீண்டும் மீண்டும் பிறந்து, மீண்டும் மீண்டும் கர்மாக்களை செஞ்சு, மீண்டும் மீண்டும் இறந்து, மீண்டும் மீண்டும் பிறந்து, இப்படி நம்மளுடைய வாழ்க்கை சுழற்சி அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா, பிறவி சுழற்சின்றது இருக்கு பார்த்தீங்களா, அதை நினைவுபடுத்தக்கூடியதுதான் இந்த கோமதி சக்கரத்தினுடைய சுழி அப்படிங்கிறது. இந்த சுழி அப்படின்னு சொன்னாலே, அந்த கோமதி சக்கரத்தை பார்த்தாலே நமக்கு இந்த பழைய படங்கள்ல எல்லாம் நமக்கு காட்டுவாங்க. பழச கதாநாயகனோ கதாநாயகியோ அந்த பழைய விஷயங்களை நினைவு கூறும்போது அந்த வளைய வளையமா வளைய வளையமா காட்டுவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் இருக்கும் இந்த கோமதி சக்கரத்தினுடைய மத்தியில இருக்கக்கூடிய அந்த சுழி அப்படிங்கிறது. இது நிறைய விஷயங்களுக்கு நமக்கு அடிப்படையாக இருக்கு. தியானத்துக்கு, மன அமைதிக்கு, பூஜைக்கு, இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இந்த gomathychakram அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது நமக்கு நிறைய விஷயங்களை உணர்த்துவதாக இருக்கு. அதுல குறிப்பா இந்த கோமதி சக்கரம் ஆஹ் மரம் அப்படிங்கிறது சின்ன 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 கோமதி சக்கர கற்கள், தெய்வ ஆற்றல் மிகுந்த ஒரு பொருள். இதை வந்து உங்களுக்கு மர வடிவத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கோமதி சக்கர கற்கள் பதித்த இந்த மரம் அப்படிங்கிறது ரெண்டு அளவுகள்ல இருக்கு. ஒண்ணு ஐம்பது குட்டி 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 கோமதி சக்கரங்கள் சேர்ந்து ஒரு மரமாகவும், இன்னொன்னு நூறு கோமதி சக்கரங்கள் அந்த கற்கள் அதை வந்து ஆஹ் சேர்த்து ஒரு மரமாகவும் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆக ரெண்டு சைஸ்ல இருக்கு. ஒண்ணு ஐம்பது கோமதி சக்கர கற்கள், இன்னொன்னு நூறு கோமதி சக்கர கற்கள் எப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க உங்களுடைய பூஜை அறையில எப்படி வேணாலும் வைக்கலாம். ஒண்ணு ஐம்பது கோமதி சக்கர கற்கள் வாங்கி ஆஹ் ரெண்டு பக்கமும் வச்சாலும் வைக்கலாம். இல்ல ரெண்டுமே நீங்க நூறு எண்ணிக்கையில வாங்கினாலும் சரி, அதாவது நூறு கோமதி சக்கர கற்கள் மரம் ரெண்டு வாங்கினாலும் சரி, இல்ல இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு வாங்கினாலும் சரி, உங்களுடைய விருப்பம் தான். அதை நம்ம பார்க்கும்போது நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நாம என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நினைவுபடுத்தக்கூடியது. என்னென்ன நல்ல விஷயங்களை நாம செஞ்சோம், அதை ஏன் நாம இப்ப செய்யறது இல்லை, அதையெல்லாம் நினைவுபடுத்தக்கூடியது இந்த gomathychakram. முக்கியமா இந்த கோமதி சக்கர கற்களினுடைய அதிர்வலை அப்படின்றது நம்ம வீட்டுல நல்ல ஒரு ஆற்றலையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் அதிர்வலையையும் இறை ஆற்றலையும் செல்வ செழிப்பையும், செல்வம் வேற செழிப்புங்கிறது வேற. செல்வம் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படக்கூடிய வசதி வாய்ப்புகள், பொன், பொருள், உடை, உணவு, ஆஹ் நம்ம புழங்கக்கூடிய பொருட்கள், இதெல்லாம் வந்து செல்வம். செழிப்பு அப்படிங்கிறது நம்ம வீடு சதா சர்வ காலமும் ஏதாவது ஒரு பூஜை நடந்துகிட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் ந- நடந்துகிட்டே இருக்கும், யாராவது வருவாங்க போவாங்க, நம்ம வீட்டுல ஆஹ் மக்கள் செல்வம் அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கும். யார் வந்தாலும் அவங்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். எந்த விதத்திலையும் நம்மளுக்கு வறட்சி அப்படின்றது இருக்காது, பூஜைகளுக்கு குறைவு இருக்காது, தடைகள் தாமதங்கள் இருக்காது, நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கு, தொடங்கிய தொழில் நல்லபடியா ஆஹ் செழிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த கோமதி சக்கர கற்கள் நம்ம வீட்டுல நல்ல ஒரு ஆற்றலை பரப்பக்கூடியது.